வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூலை அல்ல ஆகஸ்ட் மாதம் நான்காம் திகதி திங்கட்கிழமை இன்றைய தினம் சிஐடிக்கு அழைக்கப்பட்ட முக்கியமான விடயம் என்னென்றால், ஒரு சில விடயத்தை விளங்கிக் கொள்ளணும். இலங்கையிலிருந்து அரசியல் செய்வதென்பதும் வெளிநாடுகளிலிருந்து அரசியல் செய்ய சொல்வதும் நூறு வீதம் வித்தியாசமான விடயங்கள். ஆனால் உண்மை என்னென்றால், இந்த அரசியல் வந்து நாங்கள் இலங்கையில் இருந்து கொண்டு இலங்கை மக்களுக்குரிய நியாயத்துக்காக போராடுறது சரியான கஷ்டம். எனக்கு இதுவரைக்கும் வழங்கப்பட்ட மொத்த வழக்குகள், இந்த தனிப்பட்ட வழக்குகள் எதுவுமே இல்லை. இந்த போராட்டத்திற்காக வழங்கப்பட்ட வழக்குகள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு. அதில் இப்போது பதினேழு வழக்குகளுக்கிட்ட நிலுவையில் இருக்கிறது. மிச்சம் ஒன்பது வழக்குகள் வந்து தானாகவே தள்ளுபடி செய்யப்பட்டு போயிருக்கிறது. இருபத்தி ஆறு வழக்குகள் இதுவரைக்கும் நான் சொந்தமாக வேண்டியிருக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் நினைக்கிறேன் ஜூன் பதிமூன்றாம் ஆண்டுக்கு முதல் எந்த நீதிமன்றங்களும் ஏறினது கிடையாது. தயவு செய்து வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் இரு பதிமூன்றாம் தேதிக்கு முன்னம் எந்த நீதிமன்றங்களும் ஏறின டிராஃபிக்கு ஒருக்கா டிராஃபிக் பிரச்சனைக்கு ஒருக்காக மோட்டார் பைக்கு காராக கொண்டு வந்து பின்னால் இடித்ததற்கு ஒருக்காக ஏறி இருக்கிறேன். நான் இடித்ததற்கல்ல, இன்னொரு ஆள் வந்து இடிச்சு போட்டு எனக்கு அடித்ததற்காக ஏறி இருக்கிறேன். அதை விட நான் ஒரு வழக்கு போட்டிருக்கேன். என்னுடைய காணியை வந்து அடாத்தாக பிடித்தது தொடர்பாக ஒரு வழக்கு வந்து போட்டிருக்கிறேன். ஆனால் முதல் தடவையாக பொதுமக்களுக்காக என் மீது வழக்குகள் சாட்டப்பட்டது சாவச்சேரியிலிருந்து இந்த வழக்குகள் விழுந்தது, உங்களுக்கே தெரியும். அது வரைக்கும் நான் எந்த வழக்குகளையும் வேண்டிக் கொண்டவன் அல்ல. அதை வடிவாக விளங்கிக் கொள்ளும். அதே நேரம் இந்த வழக்குகளில் வந்து உண்மையை சொல்வதாக இருந்தால், இந்த வழக்குகளில் வந்து எதுவுமே வந்து நான் என்ன சொல்வது, என்னுடைய தனிப்பட்ட வழக்குகளையும் தாண்டி முக்கியமான வழக்குகளாக இருக்கிறது வந்து என்னுடைய இந்த பாராளுமன்ற அரசியல் பயணங்களால் வந்த வழக்குகள் தான் கூட. அதையும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதையும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை, அது உங்களுக்கு வடிவாகவே தெரியும். உதாரணத்துக்கு வந்து நல்ல ஒரு உதாரணம் வந்து உண்மையாகவே நல்ல ஒரு உதாரணம் வந்து எங்களுடைய இந்த எம்பி வழக்கு. ஸோ இந்த எம்பி வழக்கு எனக்கு ஏன் வந்தது என்று கேட்டால், நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கிட்டத்தட்ட இந்த எம்பி வழக்கு முடியும் போது, சும்மா சொல்லுகிறேன் உங்களுக்கு, இந்த எம்பி வழக்கு முடியும் போது அறுபது லட்சத்தை தாண்டி இருக்கும் என்னுடைய செலவு. இந்த எம்பி வழக்குக்காக இந்த எம்பி வழக்கு முடியும் போது மொத்த செலவாக அறுபது லட்சத்தை தாண்டி இருக்கும் என்னுடைய செலவு. அப்ப சரி, அறுபது லட்சம் செலவழிச்சு ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேணுமா இல்லையான்றதான் எல்லாருடைய கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். நேற்றைய தினம் உண்மையாகவே கவலையாக நான் ஒரு விடயத்தை யோசிச்சேன். இவ்வளவு காசு செலவழிச்சு என்னுடைய இருக்கிற காசுகளையும் போட்டு சம்பளத்தையும் போட்டு உங்களுக்கு தெரியும், அந்த என்னுடைய நொமினேஷனை கேன்சல் பண்ணி யாருக்காக போராடுகிறோம் என்று யோசிச்சேன் நான் நேற்றைய தினம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினத்தில் வந்து சுவிஸில் கொஞ்சம் அண்ணா மேர் அக்கா மேர் வந்து இந்த ஒரு தெளிவான வீடியோவாக இதை போடுகிறேன். ஒரு கொஞ்சம் அண்ணா மேர் அக்கா மேர் வந்து நேற்று சுவிஸில் வந்து தேசிய தலைவருக்கு வந்து அவர் இறந்து விட்டார், நாங்கள் தான் அவரோட நின்று அவர் இறந்ததை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுகிறோம் என்று சொல்லி ஒரு சில நிகழ்வுகளை நடத்தியிருந்தவர்கள். நான் அதற்கு உண்மையான செலவு தெரியவில்லை. அந்த அந்த நிகழ்வினுடைய ஒரு நாள் செலவு மாத்திரம் ஏதோ அறுபதினாயிரம் சுவிஸ் பிராங்க் என்று சொல்லியிருந்தார்கள். உண்மையாக தெரியவில்லை. அது எப்படியோ பெ எப்படியோ பெருக்கி பார்த்தால் இங்கே இருக்கிற ரெண்டு கோடி மூன்று கோடியை தாண்டும். சரி, அது தலைவருக்கு செய்ய வேணுமான்னு கேட்டால் ஆம், செய்ய வேணும் தான். ஆனால் எப்ப செய்கிறது, யார் செய்கிறது, யாரால் செய்யப்பட்டது, செய்யத்தின் நோக்கம் என்ன என்பது தொடர்பாக எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. அது தொடர்பாக பெரிய விமர்சனங்கள் இருக்கிறது. உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த விமர்சனங்களை பற்றி நான் கதைக்க விரும்பல. நான் ஒரு முகப்புத்தகத்தில் ஒரு பதிவொன்றை இட்டிருந்தேன். நான் என்னென்றால், அதாவது வந்து சுவிஸில் இருக்கிற தமிழாக்கள் அந்த ப்ரோக்ராமுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் பேர் ஆயிரத்தி அஞ்சூறு பேர் போயிருப்பினோம் நினைக்கிறேன். லட்சக்கணக்கானாக்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் போயிருப்பினா. அப்போ அவர்கள் வந்து இப்படியான ஒன்றை செய்வதற்குரிய காரணம் என்ன? எங்களுடைய போராட்டத்தை மழுங்கடிப்பதற்காக, எங்களுடைய போராட்டம் தேவையா இல்லையா, எங்களுடைய தமிழ் மக்கள் தொடர்பாக வெளிநாட்டில் புலம்பெயர்ந்திருக்கிற எங்களுடைய தமிழ் மக்களுடைய எண்ணம் நோக்கம் என்ன என்பது தொடர்பாக தான் எங்களுடைய பிரச்சனை இருக்கிறதே ஒழிய, எனக்கு உண்மையாகவே கவலையில தான் இந்த வீடியோ போடுறேன். ஏனென்றால் சின்னல்ல நான் வந்து பிறந்த நாட்கள்லையா இருக்கட்டும், அதுக்கு பிறகு வளர்ந்த நாட்கள்லையா இந்த போராட்டத்தை நேராக பார்த்து வளர்ந்தால், போராட்டத்துக்கு போய் துவக்கெடுத்து போராடினியான்னு கேட்டால் இல்லை. இந்த போராட்டம் நடக்கைக்குள்ள நான் ஐந்து ஆறு வயசு பிள்ளை. இந்த போராட்டம் தொடங்கிக்கல கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு தான் இந்த இடம் பெயர்ந்த நாங்கள். அப்போது எனக்கு ஏழு வயசு. அப்பா போராட்டத்தில் இணைந்திருந்தவர், ரெண்டு அண்ணாமார் போராட்டத்தில் இணைந்திருந்தவர். நான் ஒரு சின்ன பொடியன். தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப் எடுத்தேன் நான். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஓ லெவல் எடுத்தேன் நான். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டு ஏ லெவல் எடுத்தேன் நான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கேம்பஸுக்கு போனேன், பாஸ் அவுட் பண்ணினேன். பாஸ் அவுட் பண்ணி டாக்டராக வந்தேன். ஸோ இந்த போராட்டத்தில் உன்னுடைய பங்கு என்ன? நீயும் எங்களை மாதிரி ஆயுதம் தூக்கி போராடினாயா? ஒரு சண்டைக்கு போயிருக்கிறாயா? அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அந்த நாடக வசனங்கள் இருக்கிறது. மஞ்சள் தேய்த்தாயா, சட்டி அரைத்தாயா, அதை கொடுத்தாயா, இதை கொடுத்தாயா, என் குலப்பெண்களுக்கு அதை செய்தாயா, இதை செய்தாயா, ஆகவே நீ யார் என் குலப்பெண்களுக்கு கேட்கிற என்று சொல்லி எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அம்மி அரைத்தாயா, அப்படியெல்லாம் கணக்கு இருக்கிறது. அந்த மாதிரி இப்போது என்னோட கேட்கிறார்கள், நீ யார் எங்களுடைய தேசிய தலைவருடைய போராட்டத்தை முடிவிறுத்தி விட்டதாக நாங்கள் அறிவித்து நாங்கள் இங்கே கொண்டாடுகிறோம், அதை கேட்பதற்கு நீ யார்? நான் யார் என்ற கேள்விக்கு நான் என் சித்தாந்தத்தில் தான் பதில் சொல்லணும். நான் யார்? நான் நினைக்கிறேன் எனக்கு ஞாபகம் இல்லை. முந்தி ஸ்பீச் பேச்சு போட்டிகளுக்காக பாடமாக்கினது யாரோ அடிகளார். நான் யார் என்ற கேள்விக்கு ஞானிகள், அப்படித்தான் பதில் சொல்லணும்.
நான் யார் என்று நீங்கள் என்ன கேட்டால், நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். மக்களுக்காக என்னுடைய வேலைகளையும் என்னுடைய கனவுகளையும் இழந்து மக்களுக்காக நிற்கின்ற யாழ்ப்பாணத்தில், அது முக்கியமாக யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்து பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. என்னை பொறுத்த வரைக்கும் நான் படித்தது ஒரு டாக்டராக வரணும் என்று, நான் வேலை செய்தது பத்து வருஷமாக டாக்டராக, நான் படித்து வந்ததும் ஒரு வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகராக. ஸோ எனக்கு இந்த அரசியலில் அதை செய்யணும் இதை செய்யணும் கொடி நடணும் அப்படின்ற இந்த தேவைகளும் இவ்வளவு காலமும் இருக்கையில், அதான் உண்மை. இவ்வளவு காலமும் எனக்கு அந்த தேவைகள் இருக்கையில். ஸோ அதுதான் அந்த நான் யார் என்ற கேள்விக்கு எனக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய பதில் வந்து, நான் ஒரு சாதாரண பாமர மனிதன், சாதாரண ஒரு வைத்தியர். நான் தமிழ் மக்களுக்காக என்ன செய்திருக்கிறேன், நான் செய்யாட்டிலும் எனக்குள்ள இழப்பு வந்து என்னுடைய தந்தை இழந்திருக்கிறது தான். அது தவிர வேறு ஒன்றுமே தமிழ் மக்களுக்காக நான் செய்யலை. தேசிய தலைவரை நேர கண்ணில் காண்டிருக்கிறாயா? இல்லை. வாழ்க்கையில காண இல்லை. கடவுளை காண்றது கஷ்டம் ராசா. அது இந்த பள்ளியும் சொல்லுது, பள்ளியும் அங்கே சொல்லுது. ஆஹ் அதைத்தான் நான் இன்றைக்கு சொன்னேன். இந்த இந்த சிஐடியினோட கேட்கப்பட்ட விவரங்கள் தொடர்பாக இன்னொரு வீடியோ ஒன்றை போடுகிறேன், அதை பாருங்கள். ஸோ தேசிய தலைவரை கண்ணால் பார்க்கல, வரி உடுப்பு போட்டு அண்ணா மேரையும் அக்கா மேரையும் கண்ணால் பார்த்துருக்கிறோம். இடம்பெயர்ந்த உடைக்குள்ள அவங்க துணிஞ்சு நிற்பாங்க, நாங்கள் ஓடுவோம். உங்களுக்கு ஞாபகம் தெரியுமா நினைக்கிறேன். இடம்பெயர்ந்த நாட்களில் அவங்க சாதாரணமாக வேலிகள்லையும், இந்த பள்ளி மறுபடியும் சொல்லுகிறது, வேலிகள்லையும் மரங்கள்லையும் வீடுகளுக்கு முன்னாலேயும் மதில்களுக்கு பின்னாலேயும் சும்மா நிற்பாங்க. ஆனால் நாங்கள் பயத்துக்கு உயிரை பிடிச்சு கொண்டு அப்பா என்னுடைய சைக்கிளில் முன்னுக்கு இருக்க அப்பா எங்களை ஏற்றி கொண்டு போன ஞாபகங்கள் இருக்கிற தொண்ணூறாம் ஆண்டுகள். அப்போ இயக்கத்தில் வந்து காவல்துறையில் சேர இல்லை, சேர்ந்தாங்க. எண்பத்தொம்பது சேர்ந்துட்டார். ஆனால் இடம்பெயர்ந்து போகின்ற போது வந்து மனைவி பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போகும்போது ஒரு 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 சைக்கிளில் சூக்கேஸுக்கு முன்னே வச்சு பிடிச்சு கொண்டு என்னுடைய ரெண்டு கதை புத்தகங்களையும் முன்னுக்கு வச்சுக்கொண்டு அம்மாவை பின்னுக்கு ஏற்றி கொண்டு அம்மா சூக்கேஸை கையில் வச்சிருப்பா போடி இடம்பெயர்ந்து போன ஞாபகங்கள். அப்போது சர்வசாதாரணமாக எந்த பயமுமே இல்லாமல் நிற்பாங்க. அந்த பயத்தை அந்த அதை பார்க்கும்போது எனக்கு நான் அம்மாவிட்ட கேட்பேன், அம்மா எங்களோட இயக்க அண்ணா இருக்கு பயம் இல்லையான்னு. அப்போது சொல்லுவாங்க, இல்லை அவங்க பயப்பட மாட்டாங்க, அவங்க சாவதற்கு துணிந்தவர்கள் என்று சொல்லுவார்கள். ஸோ அந்த உணர்வுகள் அந்த எண்ணங்கள் தான் எங்களுடைய மனசுல இருக்கு. நீ யார் என்ற கேள்விக்கு அவற்றை பார்த்து வளர்ந்தவன் என்று பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறேன். ஸோ அவற்றையெல்லாம் தாண்டி வந்திருக்கிறோம், பல இழப்புகளை தாண்டி வந்திருக்கிறோம், பல வலிகளை, பல காயங்களை, பல மறக்க முடியாத சம்பவங்களை எல்லாம் தாண்டித்தான் நாங்கள் இந்த முப்பத்தொன்பது வயசுக்கு வந்திருக்கிறோம். ஆகவே அந்த வலிகளுக்குள்ளே இருந்து உருண்டவன் என்ற அடிப்படையிலே தான் நான் சில விடயங்களை நான் இந்த தமிழ் மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்வதுண்டு. மற்றபடி நீங்கள் தலைவருக்கு கொண்டாடுறத கேட்பதற்கு நான் யார்? நான் யாருமே அல்ல. ஆனால் நான் சாகும்போது துரோகி என்ற ஒரு பெயர் இருக்காது, ராமநாதன் அர்ச்சுனா துரோகி என்று பெயர் இருக்காது. என்னுடைய வரலாறை நீங்கள் தேடி நான் காதலித்தேன், என்னுடைய தனிப்பட்ட வரலாறு தனி ஒழுக்கம் இல்லை என்று சொல்லுங்கள், உம் ஏற்றுக்கொள்கிறேன். நான் சாதாரண மனிதன், நான் ராமனும் அல்ல, சீதையும் அல்ல, அர்ஜுனனும் அல்ல. மறுபடியும் பள்ளி சொல்லுகிறது, நான் ஒரு சாதாரண மனிதன். ஆகவே சாதாரண என்னுடைய வாழ்க்கையை கடந்து வந்திருக்கேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு சேரடிக்கும் போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய அம்மாவினுடைய வாழ்க்கை, உங்களுடைய அப்பாவின் வாழ்க்கை, உங்களுடைய சகோதரங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய மனைவியினுடைய வாழ்க்கை, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளை சற்று சிந்தித்து பாருங்கள். பார்த்தா பிறகு தெரியும், இன்னொருவனுடைய நோக்கி கை நீட்டும் போது, நீங்கள் ஒரு விரலை அங்கு நீட்டும் போது மிச்சம் நான்கு விரல்களும் என்னை நோக்கித்தான் நீளுகிறது. ஆகவே தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் யாராவது சொன்னால், ஆம் நான் பிழை விட்டிருக்கிறேன், நான் யாரையுமே துரோகம் செய்ததில்லை. என்னுடைய காதலிக்கின்ற என்னுடைய வாழ்க்கையில சிறு வயதுல நான் யாருக்குமே துரோகம் செய்ததில்லை. என்னை யாராவது விட்டுட்டு போய் இப்போது திருப்பி வரமாட்டியான்னு கேட்கின்ற வரலாறு தான் முப்பத்தொன்பது வருடம் இருக்கிறது. நான் இப்படி செய்து விட்டேனே என்று எந்த வரலாறும் இல்லை. ஆகவே தனிப்பட்ட ரீதியில் நீங்கள் புண்படுத்தினாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஏனென்றால் என்னுடைய பிள்ளைகளை நான் ஏற்றுக்கொள்பவன். ஆனால் இந்த நான் ஒரு போஸ்ட் ஒன்றை போட்டிருந்தேன்னா ஏனென்றால் சுவிஸில் இருக்கிற தமிழாக்கள், அந்த நிகழ்வுக்கு போன தமிழாக்கள், நீங்கள் உணவு தான் சோறு தான் சாப்பிடுகிறீர்களா? உங்களுக்கு தேவை என்றால் உங்களுடைய அட்ரஸை எனக்கு அனுப்பி வையுங்கள், உங்களுக்கு இங்கே இருந்து கஷ்டப்படுகிற மக்களுடைய மலங்களை பார்சல் பண்ணி அனுப்புகிறேன் என்று என்னுடைய முகப்புத்தகத்திலே நான் ஒரு பதிவு ஒன்றை எழுத்து மூலம் போட்டிருந்தேன். அதை இன்று ஒரு சுவிஸில் இருந்து ஒரு கோல் ஒன்று வந்தது. யார் கோல் பண்ணாலும் பயம் இல்லாமல் ஆன்சர் பண்ணுறது தானே. ஸோ கோல் பண்ணும்போது அந்த அண்ணா கேட்டார் என்னட்டு, தம்பி எண்பத்தெட்டாம் ஆண்டு சின்ன வயசுல நான் வந்தேன். நான் எண்பத்தெட்டாம் ஆண்டுல இருந்து இங்கே இருக்கிற சுவிஸில் இருக்கிற இயக்கத்தோட கட்டமைப்பில் நான் வேலை செய்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலையும் அவர் வேலை செய்கிறார். அவருடைய பேர் சொல்ல விரும்பவில்லை. அவர் இப்போது கிளீனிங் கிளீனிங் ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒன்றை நடத்துகிறாராம் சுவிஸில். தம்பி நீ இப்படி உன்னை நான் ஆதரிக்கிற நாங்கள், உன்னை விரும்புகிற நாங்கள், ஆனால் இப்படியான ஒரு வசனத்தை சொல்லும்போது, அது பொதுவாக சொல்லும்போது சுவிஸில் வாழ்கின்ற சகல மக்களையும் அது பாதிக்கு பாதிக்கும் தானே தம்பி, அதை நீ சொல்லாமல் விட்டிருக்கலாம் தானேடா. ஆனால் அதற்காக உன்னை நாங்கள் வெறுப்பதாக இல்லை, நீ இருப்பதால் தான் இப்போது நாங்கள் சற்று சுவாசித்துக் கொள்கிறோம். நீ இருக்கிறாய் என்ற சந்தோஷம் எங்களுக்கு இருக்கிறது, நீ போராடுகிறாய் என்று பெருமைப்படுகிறோம். உனக்காக இன்னும் உதவிகள் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். என்ன வேணுமென்றாலும் கேளு எங்களிடம், நாங்கள் செய்கிறோம். ஆனால் தயவு செய்து சுவிஸில் வாழுகின்ற மக்களையும் புலம்பெயர்ல வாழுகின்ற மக்களையும் கொச்சைப்படுத்தாது என்று சில விடயங்களை நான் அவர்களுக்கு சொன்னேன். ஆனால் அவரிடம் சொல்லாத சொல்ல முடிந்த விடயங்கள் சில விடயங்களை நான் உங்களுக்கும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் நீங்களும் அவருக்கு நான் என்ன சொன்னேன், என்ன பதில் சொல்லியிருப்பேன் என்று உங்களுக்கும் விளங்கணும். ஏனென்றால் அண்ணர் சொன்னார், அண்ணா நான் சிறு வயது காலங்களில் இருந்து இந்த போராட்டங்களுக்கு இருந்து வளர்ந்தவன். ஆனால் நான் ஒரு போராட்டவாதி அல்ல, நான் ஆயுதம் தூக்கியவன் அல்ல. நான் தந்தை, நான் சின்னல்ல படிப்பேன் என்றபடியால் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. என்னுடைய தந்தையிடம் நான் கேட்டபோது ஆயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் நைன் ஏபி வந்து second shy A B two C வந்தபோது அப்பா நான் கவலைப்பட்டிருக்கும் போது அப்பா நான் இயக்கத்துக்கு வாரேன், மெடிசன் என்ன பண்ணல, நான் இயக்கத்தில் மெடிக்ஸில் போய் சேரணும் அப்பா, விடுங்க என்ன போகணும். இது ஒரு சண்டேல வீட்டில் நான் அப்பாவோட கழிச்சிட்டேன், நான் இயக்கத்துக்கு வரணும், இயக்கத்துக்கு போக போகிறேன்னு. அப்பா சொன்னார், ஓ போ, ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷம். ஆனால் ஒரு விடயம், போய் ஒரு சாதாரண போராளியாக நீ சாகக்கூடாது, அதை நான் விரும்பலை. ஏனென்றால் நீ திறமையானவன், படிக்கக்கூடியவன், சகல திறமைகள். சின்னன்ல எனக்கு அப்பா அடிக்கடி சொல்லுவார், எனக்கு சைக்கிள் ஓடுவதற்கு யாருமே பழக்கவில்லை. அந்த சைக்கிள் அல்ல, பள்ளி மறுபடியும் சொல்லுகிறது, அந்த சைக்கிள் இல்லை, சாதாரணமான புஷ் பைக் ஓடுவதற்கு எனக்கு யாருமே பழக்கம் இல்லை. தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இடம்பெயர்ந்திருக்கின்ற காலப்பகுதிகளில் சங்கானையில் ஒரு மாட்டுக்கொட்டில் ஒன்றில் தான் இடம்பெயர்ந்திருந்த நாங்கள். அப்போது அந்த கொட்டிலுக்கு மேலே ஒரு மேடு இருக்கிறது. அந்த மேட்டிலிருந்து சைக்கிளை உருட்டினால் நேரடியாக அந்த உங்களுக்கு தெரியும், முந்தின காலத்துல குப்பைகளை சேர்த்து ஒரு இடத்துல வச்சிருப்பார்கள். அந்த குப்பை மேடு மாதிரி இருக்கும். ஆனால் இப்பத்த மாதிரி ஊத்த குப்பையில் அந்த சருகுகளை சேர்த்திருப்பார்கள் அந்த வயல்களுக்கு கொண்டே புதைப்பதற்காக. ஸோ என்ன செய்வேன் என்றால், அந்த மேட்டில் ஏறி சைக்கிள் ஏறி இருந்து கொண்டு உலக்கி கொண்டு போய் அந்த சருகுகளை விழுவேன். எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கிறது. அப்போ அப்பா அடிக்கடி சொல்லுவார், அப்போது நான் தீர்மானித்து விட்டேன் நீ ஒரு திறமையானவன் என்று, அதனால் தான் நான் உன்னை அடிக்காமல் வளர்த்திருக்கிறேன். ஆகவே இப்போது கூட நீ ஒரு சாதாரண போராளியாக ஒரு உயிராக போகக்கூடாது. உனக்கு விருப்பம் என்றால் வா, நான் கொண்டே மெடிக்ஸில் சேர்த்து விடுகிறேன், செகண்ட் ஷையேடு, அவர்கள் உன்னை படிப்பிப்பார்கள். எங்களுடைய போராளியை மருத்துவனாக நிசா, அது எனக்கு பிரச்சனை இல்லை. என்னுடைய அப்பா நேரடியாக சொன்ன வசனம், போராளி மருத்துவனாக இந்த நாட்டுக்காக நீ செத்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் கோப அப்பாவுடன் கோபித்துக் கொண்டு அதை வேண்டி தரவில்லை இதை வேண்டி தரவில்லை என்ற கோபத்தில் போய் நீ சாகக்கூடாது. உணர்ச்சி பூர்வமாக விரும்பினால் நீ படி, ஒரு மருத்துவனாக வா. மருத்துவனாக வந்தால் பிறகு எனக்கு என்னுடைய தந்தையார் எனக்கு சொன்ன வாசனங்கள், மருத்துவனாக வந்தால் பிறகா பிறகாவது என்றைக்காவது ஒரு நாள் எங்களுடைய சுதந்திர வேட்கை முடிவடையும் போது நீ எங்களுடைய போராட்ட அமைப்புல ஒரு பெரிய மருத்துவனாக வேலை செய்யலாம், எத்தனையோ ஆயிரம் பேருக்கு நீ உதவி செய்யலாம். ஆகவே படிதா படி படி என்று சொன்ன இளைஞர்களுக்கு நான் சொல்கின்ற விடயம், படி. படித்தால் நீ எங்கேயும் போய் என்னவன் கதைக்கலாம், யாரும் என்ன கேட்டாலுமே படித்தவனுக்குரிய மரியாதை, கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் மதிப்பு. அதற்காக கற்ற பிரபாகரன் கற்றாரா, பிரபாகரன் படித்தாரா, அவருக்கு திறமை இருந்தாண்டெல்லாம். இப்ப பிரபாகரன் கற்காததால நாங்களும் கற்கவில்லை, ஆகவே நாங்கள் பிரபாகரனுக்கு சமன் என்று சொல்கின்ற சில பேர் புலம்பெயர் நாட்டிலிருந்து எனக்கு கோல் கோல் எடுக்கிறார்கள். நானும் படிக்கவில்லை, அன்னையும் படிக்கவில்லை, ஆகவே தலைவர் நாங்களும் உண்டு. நீ எங்களை படிக்காதவன் என்று பேசுகிறாயா, சந்திரசேகரை படிக்காதவன் என்று பேசுகிறாயா, அப்படி என்றால் பிரபாகரனையும் நீ பேசுகிறாயா என்று. தெய்வம் படிக்கவில்லை தான், அதற்காக தெய்வத்தை யாருமே பேசப்போவதில்லை. மறுபடியும் பள்ளி கூட இந்த வீட்டுல மறுபடியும் பள்ளி சொல்லுகிறது, தெய்வம் படிக்கல, ஆகவே தெய்வம் படித்ததா இல்லையான்னு யாருமே முருகனிடம் போய் நீ என்ன படித்திருக்கிறாய் என்று யாரும் கேட்டதில்லை. பிள்ளையாரிடம் போய் படித்ததா, தெய்வத்திடம் போய் யாருமே கேட்பதில்லை. நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளிடம் யாருமே போய். ஆனால் தலைவர் அதிலே சுட்டு செத்தார், அதை நான் நானூறு மீட்டர் தூரத்திலே பார்த்து கொண்டிருந்தேன் என்று சொல்லுகின்ற படிப்பறிவு இல்லாதவர்களுக்காகத்தான் நான் அந்த சில வசனங்களை சொல்லியிருப்பேன். ஆம், படிப்பு முக்கியம். படிப்பு இல்லாமல் நீங்கள் வெளிநாட்டிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர முடியாது. So education is the basic. அது அது மஸ்ட். அதை நீங்கள் செய்யாம விட்டு போட்டு நாங்கள் படிக்கல, ஆகவே இவர் இப்படி ஒரு கருத்துக்களை சொல்லி போட்டார், ஆகவே இவன் ஒரு கெட்டவன் என்று சொல்வது வந்து என்னால் ஏற்றுக்கொள்ளலாம் இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி நான் சொன்னது, தேசிய தலைவர் இறந்திருக்கலாம், உண்மைதான். தேசிய தலைவர் உயிரோடு இருக்கலாம், மிகப்பெரிய சந்தோஷம். என்னுடைய தந்தை உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தியை விட தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தி நான் மட்டுமில்லை, தந்தையை, தாயை, சகோதரங்களை இழந்த ச அனைவருக்கும் அது ஒரு பெரிய விடயம். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், அந்த விடை தேடி கிடைக்காத அந்த கேள்விக்கு நாங்கள் விடை தேடுவதற்கு முயற்சிப்பதில்லை. மறுபடியும் பள்ளி சொல்லுகிறது, நுனியையும் அடியையும் தேடின சிவனும் விஷ்ணுவும் மட்டும் உங்களுக்கு படித்திருப்பீர்கள். ஆகவே அந்தமும் ஆதியும் இல்லாத பரம்பொருள் எங்களுடைய தெய்வம். அந்த தெய்வத்தை தேடுவதற்கு நாங்கள் யாருமே தயாராகவில்லை. அந்த பரம்பொருள் ஏன் நான் இவ்வளவு உணர்ச்சிபூர்வமாக கதைக்கிறேன் என்றால், அந்த பரம்பொருள் தான் எங்களுடைய உயிர் மூச்சு. நாங்கள் இன்று வாழுவதற்கும் இன்று நாங்கள் உயிரோடு இருப்பதற்கும் இன்றும் வெளிநாட்டில் நீங்கள் என்னுடைய தேசிய தலைவருடைய பெயர் இல்லை என்றால் உங்களால் உழைத்து வாழ முடியாது. அதற்கென்று தனி டிக்டாக் இயங்குகிறது, தனி யூடியூப் தளங்கள் இயங்குகின்றது. தேசிய தலைவருடைய பெயரிலே காசு சேர்ப்பதற்கும் பொருட்கள் சேர்ப்பதற்கும் வெளிநாடுகளில் ஒவ்வொரு தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தேசிய தலைவன் இங்கே சாப்பாடும் இல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளை இங்கே பலி கொடுத்து போராடின ஒரு தெய்வத்தை நாங்கள் விற்று சாப்பிட்றோம், அவ்வளவுதான். அந்த தெய்வத்தை விற்கிறோம் என்பதை மட்டும்தான் இங்கே பிரச்சனையை ஒழிய, மற்றபடி நீங்கள் அதுக்கு என்ன விழாக்கள் கொண்டாடினாலும் எங்களுக்கு அந்த எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் நான் யாரையுமே கஷ்டப்படுத்த போவதும் இல்லை, யாரையுமே நாங்கள் பிழை சொல்வதில்லை. தாராளமாக சகல விழாக்களை கொண்டாடுங்கள், காசு சேருங்கள், எல்லாத்தையுமே சேருங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒருவனுடைய உன்னதமான போராட்டத்தையும் உன்னதமான நோக்கத்தையும் என்னால் இந்த எட்டு மாதம் பத்து மாதங்களிலேயே நான் மனமுடைகிறேன், இந்த மக்களுக்காகவா போராடுகிறேன் என்ற ஒரு மனமுடைச்சலுக்காக நான் என்னை கொண்டு வந்து தள்ளி இருக்கிறது இந்த சமூகம். தெளிவாக சொல்லுகிறேன், அந்த அளவுக்கு ஒரு நிலைமை. இன்று சிஐடிக்கு அழைக்கப்பட்டு நான் அந்த வீடியோவை போட்டு இருக்கிறேன், பாருங்கள். அப்படி ஒரு நிலைமைக்கு எங்களுடைய சமூகம் எங்களை கொண்டு தள்ளி இருக்கிறது. இந்த மக்களுக்காகவா, இவர்களுக்காகவா, இந்த அற்ப பதர்களுக்காகவா ஒரு நாலைந்து பேர் வந்து சொல்லுகின்ற கருத்துக்கள் மனத்தை சரியாக பாதிக்கிறது. இதுக்கு சுமந்திரன் தான் சரி, இப்படியே தான் ஏமாத்தி இருக்க வேண்டும் இவங்களை என்று நினைக்கிற அளவுக்கு வந்து மனசை கஷ்டப்படுத்துகிறீர்கள், அவ்வளவுதான். நீங்க மனசை கஷ்டப்படுத்துவதால் நான் உடைந்து போவதை போவதில்லை. நான் ஒரு விடயத்தை முடிவெடுத்தால் செய்யாமல் விடப்போவதில்லை. ஆனால் என்னை நீங்கள் கஷ்டப்படுத்துவதால் உங்களுக்கு நீங்களே மண்ணள்ளி போட்டுக் கொள்ளுவீர்கள். அதுக்கு நல்ல உதாரணம் என்னுடைய தேசிய தலைவரை இப்படித்தான் நாங்கள் இல்லாமல் பண்ணினோம். ஆகவே தேசிய தலைவரை நீங்கள் ஏன் நீங்கள் கொண்டாடினீர்கள், அதனுடைய பின்னோக்கம் என்ன என்பது தொடர்பாக தமிழ் மக்கள் தெளிவான அறிவோடு இருக்கிறார்கள். உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் செய்யுங்கள், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தெளிவான அறிவோடு தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். தேசிய தலைவரை நீங்கள் கொண்டாடுவதன் பின்னணி என்ன, உங்களோட இந்தியாவினுடைய ரோவினுடைய வகிபாகம் என்ன? ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி எண்பத்தெட்டாம் ஆண்டு நினைக்கிறேன் தலைவர் இறந்து விட்டார்னு சொல்லி இந்தியா ஒரு தடவை கொண்டாடியது. அதே நாட்களைத்தான் நீங்கள் கொண்டாடுகிறீர்கள். ஆகவே தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் இருக்கிறாரா இல்லையா என்பது எங்களுக்கு தேவையே இல்லை. தலைவன் இருந்தால் தலைவன், இல்லை என்றால் இறைவன் ராசா. அது வந்து எங்களுடைய புனிதமான ஒரு போராட்டம், எங்களுடைய வரலாறு. நாங்கள் இறக்கும் வரைக்கும் எங்களுடைய மனசுல இருக்கிறது. நாங்கள் இல்லாத போது கூட வரலாற்றில் அவை இருக்கும். அந்த போராட்டத்தில் சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இனிவார காலத்தில் விட்ட பிழைகளை நிவர்த்தி செய்து முன்னால் போவதற்காகத்தான் அரசியல் செய்கிறேமே ஒழிய யார் யார் என்ன பிழை விட்டார்கள் என்று சுட்டி காட்டுவதற்காக இந்த அரசியலை செய்யவில்லை. மறுபடியும் பள்ளி சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் கொண்டாடியதில் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் இந்த நாட்டில் இருந்து போராடுகிற எங்களுக்கு ஒரு மூச்சு விடுவதற்கு சற்று இடம் அளியுங்கள். நீங்கள் அங்கே செய்கிற கூத்துகள் எங்களை இங்கே பாதிக்கும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு தமிழனையும் பாதிக்கும். ஒவ்வொரு தமிழ் மக்களும் உங்களால தான் வடக்குல உயிர் வாழ்கிறோம். அதை ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்கள். இப்போ என்னை கூட மெடிசனுக்கு அனுப்பிய போது செல்வரட்னம் பரந்தாமன் என்னுடைய பெரியப்பாவினுடைய மகன் தான் என்னை படிப்பித்தார். அதுக்கு பிறகு அவர் ஒரு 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 வருடங்களுக்கு கிட்ட எனக்கு படிப்பு செலவுக்கு காசு தந்தார். அதன் பிறகு எங்களுடைய அப்பாவினுடைய அக்கா லண்டன்ல கண்டி மாமி என்று சொல்லுவேன், மாமி அப்பாவினுடைய அக்கா, அவ தான் என்னை ஐந்து ஐந்து வருடங்கள் மாதம் பதினையாயிரம் ரூபாய் படி எனக்கு அனுப்பி என்னை படிப்பித்தார்கள். ஆகவே அப்படியான மக்களுடைய அப்படியான புலம்பெயர் மக்களுடைய உழைப்பு அவர்களுடைய வேர்வையில தான். அவருடைய மகன் சுரேஷ் ரமேஷ் இப்போது இருக்கிறார்கள் லண்டன்ல, மாமியும் இருக்கிறார். அதே நேரம் என்னுடைய அப்பாவினுடைய சொந்த அண்ணா பெரியப்பா கனகரட்னம் ஒரு லட்சம் ரூபா காசு அப்பாவுக்கு நான் கேம்பஸுக்கு போகும்போது கடனாக கொடுத்தவர். ரெண்டு வரை கூட அந்த கடனை நான் கொடுக்கவில்லை என்றால் அதை நான் பார்க்கிறேன். அந்த ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா கடன் முடியாது. அந்த செய்த உதவியை யாருமே மறப்பதற்குள்ளே அவருடைய மகன் நரேஷ் நரேந்திரா மற்றது அக்கா ஒருவர் இருக்கிறார், அக்கா கோவிக்க போற பேர் என்னன்னு ஞாபகம் இல்லை. அவர்கள் எல்லாம் செய்த உமாக்கா இவர்கள் செய்த உதவிகளால தான் நான் டாக்டராக வந்தேன்னா நான் இதுவற்றை எல்லாத்தையும் மறந்து நான் ஒரு பாராளுமன்ற எம்பி என்பதெல்லாம் நான் என்னுடைய என்னுடைய நோக்கங்களும் என்னுடைய எண்ணங்களும் இல்லை. ஸோ ஏன் இதை சொல்கிறேன் என்றதுனா புலம்பெயர் மக்களுடைய ஆதரவுல தான் நித்தத்துல நிலத்தில் இருக்கிற மக்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஓ, நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற துணிவிலையும் உங்க நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையிலையும் எங்களுடைய போராட்டத்துல நாங்கள் செத்தாலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கள் என்ற ஒரு நம்பிக்கையில தான் இருக்கிறோம். என்னுடைய இந்த எம்பி வழக்குக்கு மட்டும் மொத்தமாக அறுபது லட்சம் ரூபாய்க்கு மேல போகிறது. நம்பினால் நம்புங்கள், நம்பாட்டி உங்களோட பிரச்சனை.
அதில் இருபத்தைந்து லட்சம் ஆல்ரெடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிகுதி பணங்கள் சொட்டு சொட்டாக கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னால் அவ்வளவு காசை கொடுக்க முடியாது. ஆகவே தான் நான் வீடியோக்களை போட்டுகிறேன். யாராவது உதவி செய்ய முடிந்தால் செய்ய முடியுங்கள் என்று. இந்த முறை அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு கட்டப்பட்ட காசுகள் திருப்பி எடுக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். அதில் ஒரு பதினஞ்சு லட்சம் பதிமூன்று லட்சம் மறுபடியும் திருப்பி எடுக்கலாம். அந்த காசையும் இந்த வழக்குகளுக்கு தான் கட்டுகிறேன். என்னுடைய அக்கௌண்டிலே இப்போது இருக்கிறது சரியாக மூணு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா காசு. நான் யாரையும் ஏமாற்றவில்லை. முந்தைய என்னுடைய அக்கௌண்ட்ல காசு கேட்டால் நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அப்போது இருப்பதும் இல்லை. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருக்கும் மாதம், அது மாதம் முடிவில் முடிஞ்சிடும். நான் இருப்பதும் இல்லை. எனக்காக சொத்து சேர்த்தவனும் இல்லை. இப்போது என்னுடைய அக்கௌண்ட் அது பொது அக்கௌண்ட். அதுக்கு வந்து புலம்பெயர் மக்கள் காசு அனுப்பியிருந்தவர்கள். ஆகவே தான் இன்று வரைக்கும் சொல்லியிருக்கிறேன் மூணு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் ரூபா. அதை விட இன்னொரு ஒன்று பதினொன்று வந்தால் நாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா என்னுடைய பேங்க்ல இருக்கலாம். அதில் கிரெடிட் கார்டுக்கு இப்போது மூணு லட்சம் கட்டினா ஒரு லட்சம் ரூபா தான் மிஞ்ச போகுது. அந்த ஒரு லட்சம்ல தான் ஒரு லட்சத்தோட அடுத்த மாத சம்பளம் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னுடைய அரசியல் சற்று கவலையாக இருக்கிறது. உங்களுக்காகத்தான் போராடுகிறோம். ஆனால் நீங்கள் செய்த இந்த விழாக்கள் அவை எல்லாமே எங்களை பாதிக்கிறது, எங்களை நோகப்படுத்துகிறது. நாங்களும் மறுபடியும் பிரிகிறோம். தலைவர் இருக்கிறார் இல்லை என்ற ஒரு குரூப்பாகவும், இருக்கிறார்கள் காசு சேர்க்கிற ஒரு குரூப்பாகவும், இல்லை என்றவர்கள் காசு சேர்க்கிறதுக்கும் இன்னொரு தலைவர் என்று சொல்லி ஒரு ஆள் நாங்கள் பிரிகிறோம். பிரிஞ்சு பிரிந்து அப்படி என்னுடைய அழிகிறது. சரியான கவலையோட இந்த வீடியோ போகிறேன். நீங்களே யோசிச்சு பார்த்து நான் போடுகின்ற வசனங்கள், நான் கதைத்த வசனங்கள் யாரையாவது புண்படுத்தி இருந்தால் அதுக்கு மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டு டாக்டர் ராமநாதன்.